இப்ராஹிமின் வழிமுறையை பின்பற்றினாரோ, இப்ராஹிம் நபி வழிமுறை எப்படி ஃபாலோ பண்ணுறது, அவரை விட சிறந்த வாழ்க்கை நெறியுடையவர் யார்? இப்ராஹிமுக்கு மேலே சூப்பராக வாழ்ந்து காட்டினவர் யார்? இவர் ஹீரோ. உங்கள் குழந்தை பேசுதா இப்ராஹிம் நபி மாதிரின்ட்டு? ஏன் இப்ராஹிம் நபி யாருன்னே தெரியாது, என்னத்த போய் பேசும் இப்ராஹிம் நபி பற்றி? இப்ராஹிம் நபி நம்ம நேசிப்போமா? ஏன் இப்ராஹிம் நபி யாருன்னே தெரியாது. குறைஞ்சபட்சம் ஒன்று அப்படியே நேசிப்போம். என்ன, நம்ம பிரியாணி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு பக்ரீத்துக்கு, ஆட்டு பிரியாணி சாப்பிடுங்க, ஆடு அறுங்க அப்படின்ட்டாரு. அது ஒரு ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாங்க. நம்ம மட்டும்தான் ஆடு அறுக்கணுமா? போய் பார்க்குறியா மாரியம்மன் கோயிலில் எத்தனை ஆடு அறுத்துருக்காங்கன்ட்டு? எத்தனை ஆடு இங்கே பலி கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? அவங்களும் நம்பிக்கையாக தான் கொடுக்குறாங்க. அந்த ஆடு வந்து அவங்கள சொர்க்கத்துக்கு போயிருன்ட்டு. சரியா? இப்ராஹிம் அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிமையோ அல்லாஹ் தன் உற்ற நண்பராக எடுத்துக்கொண்டான். அல்லாவுக்கு முன்னாடி பணிவு. ஒரு ஆர்டர் இது அல்லாஹ்துன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நடக்கவே கூடாது. அல்லாஹ் சொல்கிறான்னா பொம்பளை எப்படி ட்ரெஸ்ஸு போடணும்னு அவ்வளோதான் போடணும். ட்ரெஸ்ஸு மாற்றி பண்ணிட்டியா முடிஞ்ச நீ காலி. அல்லாஹ் சொல்கிறான் இப்படி தான் சம்பாதிக்கணும், மாற்றி பண்ணிட்டியா காலி. நீ எவ்வளோ தொழு அல்லாஹ் அதெல்லாம் கணக்கு எடுக்கணும். முழுமையாக சப்மிட் ஆனால் மட்டும்தான் கேட்பான். அல்லாஹ் சொல்கிறான் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாவுக்கே உரியது. அல்லாஹ் சொல்கிறான், டேய் நீங்கள் எல்லாம் என் ப்ராடக்ட்ஸ், எல்லாரும் யார் எனக்கு அடிமை. நான் இப்போ திரைக்கப்பால் இருக்கேன், இந்த ஸ்க்ரீன் ஒரு நாள் நவுத்துவேன், அப்போ தான் நீங்கள் ஒத்துக்குவீங்க உங்களை அல்லா இருக்கான்ட்டு. புரியுதா? மேலும் அல்லாஹ் யாவற்றையும் சூழ்ந்தறிந்தவனாக இருக்கிறான். உங்களில் எத்தனை பேர்